எந்த வேலை செய்ய நினைச்சாலும் அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? என்னத்தான் பிளான் பண்ணி வச்சாலும் சோம்பேறித்தனத்தினால முடிக்கணும்னு நினைக்கிற வேலையை தள்ளி போட நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. அது என்னன்னா, இந்த வேலையை தள்ளி போடுற பழக்கத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான். அதாவது ப்ரோக்ராஸ்டினேட்டிங். இந்த வேலையை தள்ளி போடுற பழக்கம் எனக்கு மட்டும்தான் இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மற்ற நபர்களுக்கு இந்த பழக்கம் இல்லை. வெற்றிக்காக உழைச்சிட்டு இருக்க நபர்களுக்கு procrastination பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. தள்ளி போடுற பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். வேலையை தள்ளி போடுற பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். அதுக்கு சோம்பேறித்தனம் மட்டும் காரணம் கிடையாது, ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலைகளை தள்ளி போடுற பழக்கத்திலிருந்து எப்படி வெளியில் வரலாம்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை முழுமையாக கவனமாக பாருங்கள். தள்ளி போடுற பழக்கத்திலிருந்து வெளியில் வர நான் சொல்ல போகிற முதல் யுக்தி, ஈட் that frock. Mark Twain என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை உங்களுடைய வேலை தவளையை சாப்பிட்றதா இருந்தால் அதை காலையில் முழிச்ச உடனே அந்த முதல் வேலையை செஞ்சு முடிச்சிடணும். ஒருவேளை உங்களுடைய வேலை 2 தவளையை சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா அந்த தவளை எது பெருசாக இருக்குதோ அதை முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. தவளையை சாப்பிடணுமா அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. ஆனால் அவர் சொல்ல வந்து நினைக்கிறது கஷ்டமான வேலையை காலையில் முழிச்ச உடனே முதல் வேலையாக செஞ்சு முடிங்க அப்படின்றது தான். ஒருவேளை அந்த வேலையை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, தள்ளி போட பழகுனீங்கன்னா அந்த நாள் முழுக்க அந்த கஷ்டமான வேலை ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை இன்னும் நம்ம பண்ணி முடிக்கலையே, அந்த வேலையை பண்ண ஆரம்பித்தா எப்படியும் 4 மணி நேரம் எடுத்துக்குமே, எப்படி நம்ம பண்ணி முடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சி பல மணி நேரம் நீங்கள் தாண்டி இருப்பீங்க. அந்த தவளையை கஷ்டப்பட்டு நாளைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் தள்ளி போட்டு போட்டு 30 நாள் ஆகிடும். அப்புறம் என்ன ஆகும்னா ஒரே நாளில் 30 தவளையை சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடும். இது கேட்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இல்லை? வேலைகளை தள்ளி போட்டு உங்கள் சுமைகளை அதிகப்படுத்தாமல் அன்னைக்கு உண்டான வேலையை அன்னைக்கே செஞ்சு முடிங்க. ரொம்ப கஷ்டமான வேலையை காலையிலேயே முதல் வேலையாக செஞ்சு முடிங்க. இதை தொடர்ச்சியாக செய்யும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகும். Number 2, 3-2-1 rule. இந்த 3-2-1 ரூலை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முட்டாள்தனமாக தெரியலாம். வேலையை தள்ளி போடுவது அதை விட பெரிய முட்டாள்தனம். இன்னைக்கு ஒரு பாடத்தை படித்து முடிக்கணும்னு நினைப்பீங்க, இல்லை ஒரு வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை செய்யாமல் தள்ளி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உடனே எந்திரிச்சு உட்கார்ந்து 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் நினைச்ச வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம மூளை எப்போவுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் என்ன அப்படின்னு தான் சொல்லும். அந்த நேரத்தில் அதை ட்ரிகர் பண்ணுறதுக்கு அது பக்கத்தில் யாராவது உட்கார்ந்து வேலையை ஏன் தள்ளி போட்டுட்டு இருக்கிற, வேலையை செய்ய ஆரம்பி அப்படின்னு யாராவது சொல்லணும். அப்படி யாரும் இல்லைன்னா நாமளே நமக்கு சொல்லிக்க வேண்டியது தான். அப்படி சொன்ன உடனே மூளை வேலை செய்ய தூண்டிவிடப்படுது. அதுக்கப்புறம் தானாகவே நம்ம வேலையை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்படின்னு சொல்கிறத விட ஆரம்பிக்கணும். உலகத்திலேயே மிக மிக ஆகச்சிறந்த சொல் செயல். 3 2 1 அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ரூலை பற்றி முதல் தடவை படிக்கும்போது நானும் அப்படி தான் நினச்சேன், என்னடா இது முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இது ஒர்க் அவுட் ஆக தான் செய்யுது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இது உங்களுடைய சைக்காலஜி பிரிட்ஜை டெவலப் பண்ணுது. அதுதான் உங்களை அந்த தள்ளி போடுற பழக்கத்திலிருந்து வெளியில் கொண்டு வரும். அடுத்த முறை நீங்கள் வேலையை தள்ளி போட்டிங்கன்னா ஜஸ்ட் 3 2 1 அப்படின்னு சொல்லுங்கள், உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிங்க. மூன்றாவதாக do something principles. நாம் எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் அதற்கு முதல்ல தேவைப்படுறது ஒரு இன்ஸ்பிரேஷன் அல்லது ஒரு மோட்டிவேஷன். ஒரு எமோஷனல் மோட்டிவேஷன் இருந்தால் தான் மோட்டிவேஷன் ஆகும். மோட்டிவேஷன் ஆனால் தான் செயலில் ஈடுபடுவோம். ஆனால் இதை நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரே நேர்கோட்டில் நடக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு சுழற்சி முறையில் நடக்கிற விஷயம். சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் ஒரு லூப் மாதிரி. ஒரு செயலை செய்கிறதுக்கு நமக்கு எமோஷனல் இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக தேவை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நம்ம கற்றுக்கிட்டே இருந்தால் நம்ம மோட்டிவேஷன் ஆகவும் மாட்டோம், அந்த வேலையை செஞ்சு முடிக்கவும் மாட்டோம். நம்ம வேலையை தள்ளி போடுறதுக்கு காரணம் பல நேரங்களில் மோட்டிவேஷன் இல்லாமல் இருப்பதனால தான். ஒரு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சும்மா படுத்து கிடந்து நேரத்தை கழிக்காமல் மொபைல் எடுத்து இன்ஸ்டாகிராம் பார்க்காம ஏதாவது செய்யுங்க. Do something. இதுதான் மார்க் மென்ஷன் சொல்கிறாரு. நீங்கள் செய்ய வேண்டிய செயல் எதுவாக வேணால் இருக்கலாம். உங்கள் ரூமை க்ளீன் பண்ணி வைக்கலாம், பைக் வாட்டர் வாஷ் பண்ணலாம், உங்கள் துணிமணிகளை அடுக்கி வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் செயல்படும் போது நம்ம மூளை சோம்பேறித்தனமாக மோட்டிவேட் ஆகும். அப்படி மோட்டிவேட் ஆச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால் மோட்டிவேஷனுக்காக வெயிட் பண்ணாமல் செயலில் ஈடுபடுங்க. அந்த செயலில் உங்களை மோட்டிவேட் பண்ணணும். அதனால தான் திறமை இருக்கிறவங்களை விட சுய ஒழுக்கம் இருக்கிறவங்க வெற்றியாளர்களாக இருக்காங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் அவங்க செய்யணும்னு நினச்ச விஷயத்த கண்டிப்பாக தள்ளி போட மாட்டாங்க. அதனால தான் அவங்களுடைய செயல் மறுபடியும் செயல்படுத்துது. நான்காவதாக பர்ச் your physical surrounding. சுற்றுப்புறத்தை எந்த மாதிரி வச்சுருக்கோம் அதே மாதிரி தான் நம்மளுடைய மனநிலையும் இருக்கும். சும்மா ஒரு தடவை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கட்டில் இருக்குது, அந்த கட்டில் மேலே ஒரு பெரிய பஞ்சு மெத்தை இருக்குது, பத்தாததுக்கு நல்ல தலைகாணியும் இருக்குது. அப்படி இருந்தால் உங்களுக்கு படிக்க தோணுமா இல்லை தூங்க தோணுமா? கண்டிப்பாக உங்களுக்கு தூங்க தான் தோணும். நீங்கள் படிக்கிற இல்லை வேலை பார்க்குற எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுற்றுச்சூழலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. உங்களுடைய இடத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. இடத்தை ஒழுங்காக சுத்தம் இல்லாமல் அலங்கோலமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் நீங்கள் படிக்க நினச்சாலும் வேலை பார்க்க நினச்சாலும் உங்களுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். அதனால் உங்கள் சுற்றுச்சூழலை சுத்தமாக வச்சுக்கோங்க. அது உங்களை வேலை செய்ய ஊக்குவிக்கும். அஞ்சாவதாக அவாய்ட் டிஜிட்டல் சரௌண்டிங். கடந்த 15 வருஷத்தில் ஒரு சராசரி மனுஷனோட கவனம் கிட்டத்தட்ட 40% குறைஞ்சிருக்கு. அதாவது இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் 8ல இருந்து 10 செகண்ட் வரைக்கும் தான் ஒரு விஷயத்தில் கவனத்தை செலுத்த முடியும். எதனால்? இப்போது உங்கள் கையில் வச்சிருக்கிற இந்த டிவைஸால தான். ஏதாவது ஒரு வேலையை மும்முரமாக பார்த்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் ஒரு செகண்ட் வேறு ஏதாவது விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம்.
அதை பற்றி தகவல் இணையதளத்தில் தேட ஆரம்பிச்சிடுவோம். இணையத்துக்கு போனால் கேட்கவே வேண்டாம். யூடியூப்லேருந்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சத்தம், ஃபேஸ்புக்கில் யாராவது போஸ்ட் பண்ணுவாங்க, இன்ஸ்டாகிராமில் யாராவது ரீல்ஸ் பண்ணுவாங்க. அது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருந்தாலும் நம்ம பண்ணிட்டு இருந்த வேலைகளில் இருந்து ரொம்ப தூரம் போயிருப்போம். இதை விட மோசமான விஷயம் என்னென்னா, காலையிலேயே மொபைல் எடுத்து ரீல்ஸ் பார்ப்பதையும் ஷார்ட்ஸ் பார்க்குறதையும் வேலையாக வச்சுருப்போம். அதனாலேயே கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வேலையை பார்க்கலாம், கரெக்டாக 10 மணிக்கு வேலையை பார்ப்போம், மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் வேலையை தொடங்கலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு இந்த இணையதளத்தில் சிக்கி தவிக்கிறோம். வீட்டிலேருந்தே படிக்கிற இல்லை சுயமான தொழில் பண்ணிங்கன்னா 6 மணி நேரத்துக்கு உங்கள் மொபைலை தொடாமல் இருந்து பாருங்கள். அது உங்களை தள்ளி போடுற பழக்கத்திலேருந்து வெளியில் கொண்டு வரதை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியும் அதிகப்படுத்தும். ஆறாவதாக, stare at one thing for 60 seconds. Andrew Huberman, American neuro scientist. உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவருடைய பாட்காஸ்ட்டை கேட்கும்போது தான் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. நம்ம வேலைகளை தள்ளி போடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நம்ம மூளை தெளிவில்லாமல் இருக்கிறது தான். நம்ம மூளைகளில் ஏகப்பட்ட சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக நடக்காத ஒரு விஷயத்தை நினச்சி கவலையாக இருக்கிறது, இல்லை நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணங்களையும் நம்ம மனசுக்குள்ளே விதைக்க விதைக்க நம்ம செய்ய நினைக்கிற வேலையை செய்ய முடியாமல் போகுது. அந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்யணும்னா, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையும் இல்லை ஒரு எழுத்தையோ கவன சிதறல் இல்லாமல் பார்க்கணும். அதுவும் 60 நொடிக்கு. இது ஒரு டைப் ஆஃப் மெடிடேஷன் தான். மெடிடேஷன் அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது தான். நீங்கள் ஒரு வேலையை செய்கிறதுக்கு உடனே உங்கள் மூளையை தயார்படுத்தணும்னா ஆண்ட்ரூ ஹியூபர்மேன் சொன்னதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏழாவதாக, கான்ஃபரண்ட் your distractions. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது முட்டாள்தனமாக தெரியலாம், ஆனால் நான் இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நானும் எல்லோரும் மாதிரி தான். மிலிட்ரியில் சேர்ந்த ஒரு சோல்ஜர் மாதிரிலாம் என்னால் டிசிப்ளினாக இருக்க முடியாது. எனக்கு ஏற்ற மாதிரியான விதிமுறைகளை நான் வச்சுருப்பேன். அந்த விதிமுறைகளை 90% கடைபிடிச்சு நடப்பேன். இதுதான் என்னுடைய சுய ஒழுக்கம். அதில் ஒன்று தான் இந்த கவனச்சிதறலை எதிர்கொள்கிறது. நம்ம வேலைகளை தள்ளி போடுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம வேலை பார்க்கக்கூடிய நேரங்கள். நம்ம வேலையை பார்க்கக்கூடிய நேரங்களை விட வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ண ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அதனால தான் முக்கியமான வேலைகளை செய்யாமல் தள்ளி போடுறோம். நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய விஷயமும் ஒரு மூவி பார்க்குறதா இருக்கலாம், இல்லை விளையாடுறதா இருக்கலாம், இல்லை யார் கூடயாவது பேசுகிறதா இருக்கலாம், இல்லை மொபைல் எடுத்து ரீல்ஸ் பார்க்குறதா கூட இருக்கலாம். 100% இருக்கணும்னு சொல்லி உங்கள் டிஸ்ட்ராக்ஷனை ஒதுக்கி வைத்து வேலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குதோ அதையும் ஷெட்யூல் போட்டு பண்ணுங்க. 9லேருந்து 11 வரையும் படிக்கிறீங்கன்னா அப்போது 11லேருந்து 11:20 வரைக்கும் கேம் விளையாடுவேன் அப்படின்னு திட்டம் போட்டு செயல்படுவது தப்பே இல்லை. அப்படி பண்ணுறதுனால உங்கள் ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சந்தோஷமாக செய்வீங்க. உங்கள் மனசும் நிறைவாக இருக்கும். நான் சொன்ன இந்த 7 யுக்திகள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது போலவே இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.